வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மிதுன ராசி சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற இரண்டாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழில் சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற மாதமாக ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தியாகப்பட்டது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி அதே மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். சனி பகவான் வக்ரம் பெறுவதால் நற்பலன்கள் நடக்குமா அல்லது தீய பலன்கள் ஏதாவது நடந்து விடுமா என்றால், ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரகசியங்களில் பாவ கிரகங்கள் வக்ரம் பெற்றால் நற்பலன்கள் தரம் என்றும், சுபகிரகங்கள் வக்ரம் பெற்றால் சுபத்தன்மை மாற்றம் பெற்று பாவ பலன்களை கொடுத்துவிடும் என்பது ஜோதிட விதி. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஐந்து மாதம் வக்ர நிலையில் இருப்பார். ஐந்து மாதம் வரையில் வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்வது என்பது இதனுடைய அர்த்தம். பின்னோக்கி செல்வது என்றால் இதற்கு இந்த வக்ரத்திற்கு முழுமையாக காரணமாக இருப்பது சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கும் ராசியிலிருந்து கணக்கிடும்போது சனி பகவான் சனி பகவானுக்கு ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் வந்தால் சனி பகவான் வக்ரம் பெறுவார். இந்த வக்ரமாகப்பட்டது சூரியனுக்கு வக்ரகதி கிடையாது. ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் வக்ரம் பெறாது.
நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கு வக்கரம் கிடையாது. ஏன்னா அவங்க முன்னோக்கி பயணம் செய்கின்ற கிரகம் கிடையாது. ராகு கேதுக்கள் எப்பவுமே வக்கரகதியில் இருந்து கொண்டு பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகம். அதனால் ராகு கேதுக்களுக்கு வக்கரம் கிடையாது. மீதம் உள்ளது சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் வக்ரம் இருக்கும். அதிலும் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் எப்பவுமே ஒன்றாகவே இணைந்து பயணம் செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும். ஒரு ராசி அல்லது இரண்டு ராசிகள் முன்னும் பின்னுமாகவே செல்வார்கள். அதனால் சுக்கிரனையும் புதனையும் பெரிதளவு வக்கரம் என்று பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் குறைந்தே காணப்படும். ஆனால் செவ்வாய், சனி, குரு பகவானை மட்டும் மிகவும் பேசும் பொருளாக சொல்வதற்கு காரணம் இருக்கும். இப்போ ஒரு ராசிக்கு கெடு பலன்களை தந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கோச்சார ரீதியாக, அதாவது கிரக பெயர்ச்சிகள் காலங்களில் அப்படி அமரும்போது அந்த கிரகம் வக்ரம் பெற்றால் சுபத்தன்மை மாறிவிடும். இதுவே நற்பலன்களை தருகின்ற அமைப்பில் இருக்கிறது என்றால் இந்த வக்ரம் பெறும்போது பாவ பலன்களாக மாறிவிடும். இப்போ பல ராசிகளுக்கு சனி பகவான் கெடுதல்களை செய்கின்ற அமைப்பில் அமர்ந்திருந்தாலும் வக்ரம் பெறும்போது நற்பலன்களை செய்வார். இதனால் பல வகையிலும் நற்பலன்கள் நடந்துவிடும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை, நாம் செய்தால் பெரிதளவு வெற்றிகளை தராத அமைப்பில் சில ராசிகளுக்கு அமரும் இல்லையா, அதனுடைய அர்த்தத்தையும் பார்த்துடலாம். ஒரு கிரகம் வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்லுது இல்லையா? சனி பகவான் வக்கரம் பெறும்போது பனிரெண்டு ராசிகளில் பிறந்த அனைவருமே ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகத்தினுடைய நாட்களில் இப்போ சனி பகவான் வக்கரம் பெறாருன்னு கேட்டிங்கனாக்கா, சனிக்கிழமை நாட்களில் எதையும் புதிதாக செய்யாமல் இருக்கலாம். புதிதாக செய்யாமல் இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா புதிதாக தொழில் தொடங்குவது, முக்கியமாக சனி வக்கர நிவர்த்தி பெறும் வரையில் எதையுமே செய்யாமல் இருப்பது நல்லது. அஞ்சு மாதம்தானே, அஞ்சு மாதம் கூட வராது. ஒரு நா நூற்றி இருபது நாள் அல்லது நூற்றி முப்பது நாள் இருந்தால் போதும், வக்கர நிவர்த்திக்கு உண்டான வழி கிடைச்சிடும். அதிவக்கரம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் இருக்கும் இடத்திலிருந்து சூரிய பகவான் ஐந்தாம் ராசியில் இருக்கும்போது சனி பகவான் வக்கரம் பெற்று அதிவக்கரமாக ஆறு ஏழு எட்டு இதில் தீவிரமாக வக்கர பலன்களை கொடுப்பார். ஒன்பதாம் ராசிக்கு சென்றவுடன் வக்கர நிவர்த்திக்கு உண்டான பலன்களை கொடுப்பார். வக்கர நிவர்த்திக்கு உண்டான பலன் என்றாலே நன்மைகளோ தீமைகளோ அதை முழுமையாக செய்வதற்குண்டான முழு தகுதியும் பெற்ற கிரகமாக மாறுகிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அந்த வகையில் மிதுன ராசியான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க ஏற்கனவே ஜென்ம குரு, ஜென்மத்தில் குரு பகவான் இருந்தால் வீணான குழப்பம், தேவையில்லாத மனவேதனை, சிறு வேலையாக இருந்தாலும் கடினமான உழைப்பு, எது செய்தாலும் தடைகள், தடங்கல்கள், தேவையில்லாத மன வேதனைகளை கொடுக்கின்ற அமைப்பில்தான் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவானுக்கு உங்களுடைய சொந்த ராசி என்பது மிதுனமாக இருந்தாலும் வேறுபாடு இல்லாமல் அனைத்து ராசிகளுக்கும் நல்ல இடங்களில் அமரும்போது நற்பலன்களை தந்து விடுவார். அவரே பாதகஸ்தானத்தில் அமரும்போது கெடு பலன்களை தடுக்கவோ குறைக்கவோ முடியாது. அதை தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குன்னு சொன்னால் அது சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா, தசாவுக்குள் நடக்கக்கூடிய புத்தி, புத்திக்குள் நடக்கக்கூடிய அந்தர சூட்சமம். இதுதான் ஒரு கெடு பலன்களை தருகின்ற கிரகங்களாக அமரும்போது நம்மை காப்பாற்றக்கூடிய, ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி. ஒருவேளை தசாவும் சரியில்லை, கிரக அமைப்புகளும் சரியில்லாமல் பயிற்சி காலங்களில் அமர்ந்து விட்டால் கடுமையான போராட்டங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சந்தித்தே ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம், கர்மாவின் பலன்.
குரு பகவான் சரியில்லை, சனி பகவான் சரியில்லை, ராகு கேதுக்கள் சரியில்லை. இந்த நான்கு கிரகங்களும் சரியில்லாமல் போய்விட்டால் தசா உங்களை காப்பாற்ற வேண்டும். தசாவும் சரியில்லாமல் போய்விட்டால் தான் இந்த பாதகத்தை கொடுக்கும். ஒருவேளை நான்கு கிரகங்களில் இரண்டு கிரகங்கள் சாதகமாக இருந்து மற்ற இரண்டு கிரகங்கள் பாதகமாக இருந்தால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். அந்த நேரத்தில் தசா சரியில்லைனாலும் பரவாயில்ல, தசா நல்ல நிலையில் இருந்து விட்டால் எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் அந்த பாதகத்தை குறைத்து உங்களை காப்பாற்றி உங்களுடைய தொழில், குடும்பம், எடுக்கின்ற முயற்சிகளுக்கு பெரிதளவு வெற்றி இல்லை என்றாலும் ஓரளவுக்கு நற்பலன்களை தந்துவிடும். அந்த வகையில் மிதுன ராசியான உங்களுக்கு சனி பகவான் வக்கரம் பெறுவது நன்மைகள் தரும். சனி பகவான் தான் புதனின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய மிதுனம் கன்னிக்கு நட்பு கிரகமாச்சே. அவர் எப்படி தீமைகளை தருவார் என்றால் ஸ்தான பலன் ஒன்று இருக்கு. ஸ்தான பலம் என்பது வந்து கேட்டிங்கனாக்கா கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை தர வேண்டியது அவர்களுடைய கடமை. கர்மாவை கழிப்பதற்குண்டான வழிகளை காட்டுவது தான் சனி பகவான். கர்மா என்பது நாம் சிறு வயதிலிருந்து, அதாவது நம்ம புத்தி தெரிஞ்ச காலத்திலிருந்து தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்கின்ற பல வகையான நன்மைகளையும் தீமைகளையும் கணக்கிட்டு அதற்கு தக்கவாறு பலன்களை தர வேண்டியது சனி பகவானின் கடமையாக இருக்கும். ராகு கேதுக்கள் கூட அப்படித்தான். ஆனால் ராகு கேதுக்கள் முற்றிலும் மாறு மாறுபட்ட கிரகமாக இருப்பாங்க. தவறை செய்ய வைத்து அதற்கு பிறகு தலைக்குனிவை ஏற்படுத்தி அவமானங்களை உருவாக்குவது ராகு கேது. அதில் முக்கியமாக ராகு பகவானை தான் சொல்லுவாங்க. கேது பகவான் கெடுத்து கொடுக்கின்ற கிரகமாகவும் ராகு பகவான் கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாகவே மாறுவார். இது எல்லா கிரகத்தை விட குரு பகவானைத்தான் மிகவும் சிறப்பாக சொல்லுவாங்க. அவர் கெட்ட இடத்தில் இருந்தாலும் அவர் பார்க்கின்ற பார்வைக்கு பழுது இருக்காது. குருவின் பார்வைக்கு கோடி நன்மை சொல்கிறது. எப்பவுமே நல்லவங்களை வந்து இந்த மாதிரி நல்ல கிரகங்களையும் நல்ல மனிதர்களையும் போற்றி பேசுவாங்க இல்லையா, அந்த நிலையில் இருப்பார். சனி பகவான் கர்மக்காரகனாக இருப்பதினால் அவர் பத்தாம் இடத்திலிருந்து வக்கரம் பெற்று அமருகின்ற காலங்கள் மிதுன ராசிக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் புதுசாக இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, புதிய தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, வெளியூருக்கு பிரயாணம் செய்வது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் திருமணம், இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த அஞ்சு மாதம் வரைக்கும் குரு பலமும் இல்லை மிதுன ராசிக்காருக்கு. குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கார். இந்த நேரத்தில் சனி பகவான் வக்கரம் பெறுவது. சனி பகவான் வக்கரம் பெற்றாதான் இப்படியெல்லாம் செய்யாமல் இருக்கணுமா? மற்ற கிரகங்கள் எந்த கிரகம் வக்கரம் பெற்றாலும் பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பது இதனுடைய அர்த்தம். அப்படி பின்னோக்கி செல்லும்போது அந்த மாதங்களில் அந்த நாட்களில் நாம் புதுசாக செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே எதுவுமே முற்று பெறாமல் பாதியிலேயே தடைப்பட்டு நிற்கும் அல்லது செய்ய முடியாத சூழ்நிலையாக உருவாக்கிவிடும். இப்போது இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பலமாக தான் இருக்காங்க. ஆனால் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார், குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். இந்த ஐந்து மாதங்கள் மட்டும் சற்று பொறுமையாக இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை அது கூட செய்யக்கூடாதா? அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் புதுசாக தான் ஆரம்பிக்க கூடாதே தவிர ஏற்கனவே செய்து கொண்டு இருந்ததில் நன்மைகள் நடக்கும். ஆனால் பெரிய நன்மைகள் சொல்ல முடியாது. பத்தாம் இடம் என்பது சனி பகவானுக்கும் அவ்வளவு சிறப்பான இடம் சொல்ல முடியாது. குரு பகவானுக்கும் அவ்வளவு சிறப் சிறப்பான இடம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பத்தாம் இடத்தில் வக்கரம் பெறும்போது தொழிலில் வளர்ச்சியை காணலாம், திடீர் தனலாபங்கள் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய செயல்களாகப்பட்டது தடாலடியாக செய்யாமல் சற்று சிந்தித்து செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது அதிசக்தி வாய்ந்த கிரகமாக மாறும். நாம் என்ன செய்கிறோன்றது நமக்கே தெரியாமல் சில பிரச்சனைகளில் மாட்டி வைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, புதுசாக வந்து எதையாவது செய்து இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரங்க எனக்கு திருமணம் அமைஞ்சாச்சு, ரொம்ப நாளாக நான் வரன் தேடிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் கை கூடி இருக்குது, அதை நான் செய்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னாக்கா வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் நீங்கள் செய்த திருமணமோ புதிதாக தொழிலோ அல்லது எதுவாக இருந்தாலும் வெற்றியை கொடுக்காமல் சந்தோஷத்தை கொடுக்காமல் மன நிம்மதியை குலைத்துவிடும்.
எவ்வளவோ காலம் பொறுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு அஞ்சு மாதம் பொறுமையாக இருங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான நற்பலன்களை செய்ய ஆரம்பித்துவிடும். இதில் வந்து இன்னொரு கேள்வியும் வரலாம். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறும்போது, சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறும்போது மட்டும் நன்மைகளை செய்தால் நல்லா இருக்குமா? அவங்க வக்கரத்தில் இருக்கும்போது செய்தால் படு பாதகத்தை செய்து விடுமா? படு பாதகத்தை செய்யும் என்று சொல்வதை விட பாதகத்தை செய்துவிடும், பின்னோக்கி செல்ல வைக்கும், முன்னேற்றத்தை காட்டாது, குடும்பத்தில் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையாக உருவாக்கிவிடும் என்பதற்காகத்தான் இந்த பதிவில் உங்களுக்கு முன் எச்சரிக்கையாக சொல்லக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க, நன்மைகள் நடந்தாலும் பெருசாக நீங்கள் நன்மைகள் தான் நடக்கும் சனி வக்கரம் பெறதுனால. ஆனால் புதுசாக எதுவும் செய்யாமல் இருந்தாலே போதுமானது, நற்பலன்களை நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.